ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தி.மு.க கூட்டணியில் தொகுதி பங்கீடு பத்தி பேச்சுவார்த்தைகள் பிப்ரவரி மார்ச்ல தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில ஏற்கனவே கூட்டணியில இருக்கிற கட்சிகளை தவிர கூடுதலா சில கட்சிகள் வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இவங்களை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்கலாம்னு தி.மு.க தலைமை திட்டம் போட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல அடுத்தடுத்து இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள்ல தி.மு.க வெற்றி பெற்றதே கிடையாது. அந்த மோசமான சாதனையை தகர்க்கணும் அப்படிங்கிறது தான் தி.மு.க தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலினுடைய எண்ணம். அதை நோக்கிதான் அவருடைய திட்டம் இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தனியா நின்னு போட்டியில வென்றதே கிடையாது. அப்படின்னாலும் சாதுரியமான முடிவுகள்னால கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த காங்கிரஸை எதிர்த்து தி.மு.க ஆரம்பிக்கப்பட்டதோ அதே காங்கிரஸோட சேர்ந்துதான் பல ஆண்டுகளா கூட்டணியில இருக்கு. கூடவே பல கட்சிகள் தி.மு.க கூட்டணியில வரதும் போவதுமா இருக்கு. ஆனா தி.மு.க தலைவரா ஸ்டாலின் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அமைந்த கூட்டணி கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளா வலுவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல்ல தி.மு.க, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு சில கூட்டணி அமைக்கப்பட்டு இருந்துச்சு. அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் போன்ற தேர்தலை கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் தொடருது. இடையில கூட்டணியில சில சிக்கல்கள் இருந்தாலும் அது பெரிய அளவுல கூட்டணியில பாதிப்பை ஏற்படுத்தல. இந்த நிலையில வரும் தேர்தலையும் இந்த கூட்டணி அப்படியே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த தேர்தல மாதிரியே காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகளும் மற்ற கட்சிகளுக்கு சுமார் நாற்பது தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கீடு செய்யலாம் அப்படின்னு தி.மு.க முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சின்ன சின்ன கட்சிகளுக்கு திமுகவோட சின்னமே ஒதுக்கப்படும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இல்லாம இன்னும் சில கட்சிகள் புதுசா இணைய போறதா செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. என்னென்ன கட்சிகள் திமுக சேரப்போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதே மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.